Hi friends, Kubera Sekhar கம்முலாவோட இயக்கத்தில் Dhanush, Nagarjuna, Rashmika இவங்களோட நடிப்பில் வெளியான இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு லட்சம் கோடி ரூபாயை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். அதுக்கு பினாமியாக தனுஷை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதனால் அவர் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் என்ன, இதில் நாகார்ஜுனா எங்கேருந்து வந்தார், யாருக்கிட்டேருந்து யாருக்கு அந்த அவ்வளோ காசை வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படிங்கிற சொல்கிறதான் இந்த படத்துடைய கதை. இந்த படத்தோட அவுட்லைனை வந்து பார்த்தீங்கன்னா, பிச்சைக்காரன் டூ படத்தில் என்ன இருந்துச்சோ அதே தான் இந்த படத்துலையும் இருக்குது. இதை வந்து கொஞ்சம் லார்ஜ் ஸ்கேலில் சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இந்த படத்தோட பாசிட்டிவாக நான் சொல்கிறது என்னன்னா, தனுஷோட ஆக்டிங் வந்து கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். இந்த படத்தில் அவர் வந்து லெஃப்ட் ஹேண்டடாக காட்டப்படுறாரு சில காரணங்களுக்காக. இந்த விஷயத்தை வந்து கன்சிஸ்டண்டாக எல்லா சீன்லையுமே கண்டினியூ பண்ணி கொண்டு போய் அந்த கேரக்டருக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்திருந்தாரு. அதே மாதிரி த்ரூ அவுட் அந்த ஒரு இன்னசென்ஸை வந்து கேரி பண்ணியிருந்தாரு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ இது போக இந்த உலகம் வந்து எல்லாருக்கும் சமமானது, பிச்சைக்காரர்களும் வந்து மனுஷங்க தான் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்காரு இந்த படத்துடைய இயக்குனர். இதற்காக அவருக்கு தனியாக ஒரு பாராட்டு. நம்ம பழைய படங்கள்ல சொத்துக்காக வேற யாரையோ கூட்டு வந்து நடிக்க வச்சு ட்ரைனிங் கொடுத்து கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல தான் இந்த படத்தையும் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு ப்ரெடிக்டபிளான ஒரு ஃப்ளோவில் தான் போச்சு. ஏற்கனவே நம்ம பார்த்த பழகின சீன்ஸ் எல்லாம் வச்சு ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி கொண்டு போயிடுறாங்க. பட் செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ கதை போயிட்டு போயிட்டு வருது. இந்த நேரத்தில் வந்து படம் முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறப்ப திருப்பி நம்ம அங்கேருந்து ஒரு சீன் வந்து எலிவேட் ஆகி எங்கேயோ போகுது. ஸோ இந்த மாதிரி ரவுண்ட்ஸ்லேயே இருக்குது ஸ்க்ரீன் ப்ளே வந்து. சைக்கிள் கற்றுக்கிறப்ப குரங்கு படல் அடிக்கிறப்ப ஏறி உட்காந்துருவோம், பட் அதுலேருந்து எப்படி இறங்குறதுன்னு தெரியாமல் நம்ம வந்து சுற்றிக்கிட்டே இருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த படத்தோட திரைக்கதை வந்து இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்டலாம் வந்து படத்தோட கோர் ஐடியாலேருந்து எங்கேயோ போய் என்னென்னமோ பண்ணி கடைசியில் ஒரு வழியாக இந்த படத்தை வந்து முடிச்சிருக்காங்க. டியூரேஷன் உங்களுக்கு வந்து ஒரு மேட்டர் இல்லை அப்படின்னாலும் தனுஷோட ஆக்டிங்கை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த படத்தை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். படம் இப்போதைக்கு தேட்டர்ஸில் மட்டும் ரிலீஸ் ஆயிருக்கு. முப்பது நாள் கழிச்சு அமேசான் பிரைமில் ரிலீஸ் ஆக இருக்குது. உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப இந்த படத்தை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி.